வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். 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 வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இன்று நம்முடைய சிறப்பாக சிந்தனை உரை கொடுக்க வந்திருக்கிற அம்மா அவங்க வந்து வாழும் கலை யோகால இருக்கிறாங்க. வாழும் கலை நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி ஐயா அவர்கள். ஐயா அவங்க பாபநாசத்துல பிறந்திருக்காங்க. ஐயா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருடம் இந்த வாழும் கலை நிறுவனத்தை நிறுவி நூத்தி எண்பது நாடுகள்ல பரவி பலதரப்பட்ட மக்களுக்கு சேவை செய்து வருகிறார்கள். இதோட நோக்கம் என்ன அப்படின்னா அமைதி, ஆனந்தம் தான். அதுதான் இந்த வாழும் கலையோட நோக்கம். குருவோட உம் பல பணிகள்ல ரொம்ப சிறந்த பணி அப்படின்னு பார்த்தா கம்போடியால நாற்பது வருட போரை நிறுத்தி சமாதானம் செஞ்சிருக்காங்க. அயோத்தியில மத நல்லிணக்கம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாழும் கலை பயிற்சியில வந்து மூச்சு பயிற்சி, யோக தியானம் சேவை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. மூச்சு பயிற்சியில பார்த்தா சுதர்சன கிரியைன்ற மூச்சு பயிற்சி ரொம்ப சிறப்பு. ஜெய் குருதேவ். வாழ்க வளமுடன். இதை பத்தி சிந்தனை உரை கொடுக்க நம்மோட இணைஞ்சிருக்கிற அம்மா அவங்க பேர் வந்து Sathvi Dhayamayee Amma. அவங்க கோயம்புத்தூரை சார்ந்தவங்க. அம்மா அவங்க M S C, M Phil, M L, P H D முடிச்சிருக்காங்க. வழக்கறிஞரா முப்பத்தோரு ஆண்டுகள் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. வாழும் கலை ஆசிரியரா இருபத்தைந்து வருடங்கள் சேவை செய்து வராங்க. அம்மா வந்து பலதரப்பட்ட மக்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம்னா சிறுவர், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனம், சிறைவாசிகள், இப்படி பலதரப்பட்ட மக்களுக்கு அம்மா தொண்டாற்றிட்டு வர்றாங்க. அஹ் இத்தகைய சிறப்பு வாய்ந்த அம்மா அவங்க வாழும் கலை அமைப்பும் உலக அமைதியுங்கிற தலைப்புல இருபது நிமிடங்கள் சிந்தனை உரை வழங்க வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அன்போடு வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன். ஜெய் குருதேவ். ஆடிபிளா இருக்குங்களா? கேக்குறதா?
கிளியரா இருக்குதுமா, கிளியரா இருக்குதுமா.
கிளியரா இருக்கு. ஓகே. சதாசிவ சமாரம்பா சங்கராச்சாரிய மத்யமா அஸ்மத் ஸ்ரீ குரு பரியந்தா வந்தே குரு பரம்பரா.
அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ச்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குரவே நமஹ. ஜெய் குருதேவ். இந்த அற்புதமான தெய்வீகம் நிறைந்த இந்த நல்ல நாள்ல உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் பேரானந்தம் அடைகிறேன். இந்த துவக்கத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பு நாம் மூன்று முறை ஓம்காரத்தை உச்சரித்துவிட்டு நான் என் சிறிய கருத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நாம் அனைவரும் உடலை தளர்த்தி முதுகு தண்டுவடத்தை சீராக வைத்து கண்களை மூடி அமர்ந்து கொள்ளலாம். ஒரு ஆழமான சுவாசம் உள்ளெடுத்து மிக நிதானமாக வெளிவிடுவோம். இன்னொரு நீண்ட சுவாசம் உள்ளெடுத்து முழுவதுமாக அந்த சுவாசத்தை வெளிவிட்டுடலாம். இப்பொழுது ஒரு தீர்க்கமான சுவாசம் உள்ளெடுத்து அதை ஓம்காரமாக வெளியிடுவோம். ஓ ஒரு ஆழமான சுவாசம். ஓ ஒரு தீர்க்கமான சுவாசம்.
மெல்ல கவனம் சுற்றுப்புறத்திற்கு வந்து நம் சுவாசத்திற்கு கவனத்தை கொண்டு வந்து கண்களுக்கு கவனத்தை கொண்டு வந்து மிக நிதானமாக நம் கண்களை திறக்கலாம். ஜெய குருதேவ். இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த அருட்தந்தை அவர்களுக்கும் ஆசான் குரு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருதேவ் அவர்களுக்கும், இதை என் இங்கு என்னை அறிமுகப்படுத்திய என் நண்பர் தோழி அவர்களுக்கும் மற்றோருக்கும் சான்றோருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று பொதுவாக எல்லா இடங்களிலும் எல்லா தரப்பட்ட மக்களாலும் பேசப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு தான் உலக அமைதி. உலகம் தோன்றிய காலத்தில் இருந்தே இந்த உலக அமைதி என்பது ஒரு தொடர் பேச்சுதான். உலகம் என்றால் என்ன? உலக அமைதி என்று நாம் கூறுகிறோம். உலகம் என்றால் என்ன? உலகம் என்பது ஒரு பானை போல, ஒரு பானை சோறு போல. அந்த ஒரு பானை சோற்றுக்குள் இருக்கும் ஒவ்வொரு சோறுதான் அதனுடைய பங்காளி. ஒரு சோறு நல்லா வெந்திருந்தா எல்லா சோறும் வெந்திருக்கும். ஒரு அரிசி சரியாக வேகவில்லை என்றால் எல்லா அரிசியும் வேகாது. அதுபோலதான் உலகம் என்பது தனி அல்ல. எங்கோ ஒரு பிரபஞ்சத்துல எங்கோ ஒரு மூலையில் சுழன்று கொண்டிருக்கும் ஒரு இயற்கை அல்ல. உலகம் என்பது மனிதர்களின் கூட்டமைப்பு. ஒவ்வொரு தனி மனிதனும் உலகத்தின் பங்காளி. இதுல இருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னா, உலக அமைதி என்பது ஒரு தனி மனிதனின் அமைதியிலிருந்துதான் துவங்குகிறது. இன்றைய சூழ்நிலையில சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை பொதுவாவே நான் கேட்கிறேன், நீங்க நிறைய பேர்த்த உங்க வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய முகத்துல புன்னகை இருக்கும். அவங்க உங்களை பார்த்ததுமே நீங்க கேட்பீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஆர்வமா கேட்பீங்க. நீங்க சந்திக்கிற நபர் பார்த்தீங்கன்னா, ஏதோ இருக்குங்க, போகுதுங்க காலம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் நல்லா இருக்கேன். அப்போ வாழ்க்கையில ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு இதுல மக்கள் சலிப்புத்தன்மையில இருக்காங்க.
ஆனந்தம் என்கிறது, அமைதி என்பது தேடிக்கிட்டே இருக்காங்க. எங்க இருக்கு ஆனந்தம், எங்க இருக்கு அமைதி, எங்க இருக்கு? இன்னும் இருக்காங்க. நான் மொத்த உலகத்தையும் சொல்ல இருக்காங்க, எத்தனையோ பேர் ஆன்மீக வழியில வந்தவங்க ஆனந்தமா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆனந்தமான மனிதர்களால தான் இந்த ஆனந்தம் பெருகி கொண்டு போய்கொண்டு இருக்குது ஒவ்வொருவருக்கும். அப்போ இந்த சலிப்பு ஏன் வருகிறது? ஆனந்தத்தை ஏன் குறைக்கிறது? இது அமைதியை ஏன் பங்கம் விளைவிக்கிறது? இதற்கு காரணம், மனிதன் தான் எங்கே இருக்கானோ, தன்னை சுற்றி எந்த சூழல் இருக்கிறதோ அந்த சூழலுடன் தன்னை ஒவ்வாமைப்படுத்திக் கொள்வதுதான். அந்த சூழலோடு தன்னை இணைத்துக் கொள்ளாமல் அந்த சூழலிலிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொள்கிறான். தன்னை வேறுபடுத்தி கொண்டு அந்த சூழலில் அவன் தன்னை கலந்து கொள்ளாது இருக்கும் பொழுதுதான் இறுக்கம் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். இதைத்தான் ரொம்ப அழகா சொல்லுவோம். குருதேவர் சொல்லுவார், வாழ்க்கையினுடைய முக்கிய நோக்கம் என்ன? நமது மனதை ஆம் என்ற நிலைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். இதோ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் கேட்பேன், எத்தனை பேர் என் நான் பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்க இருக்கிற அத்தனை பேருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணுவீங்க. ஆஹ் நான் உங்களோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க சொல்றதைத்தான் நாங்க கேட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நான் பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஆஹ் இங்க இருக்கிறவங்க கை தூக்குவீங்க. ஆஹ் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. ஒருத்தர் அஞ்சு பேர் ஏழு பேர் மட்டும் இல்ல, இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கை தூக்குவீங்க. ஆனா நான் சொல்லட்டுமா, நீங்க யாரும் நான் பேசுறதை கேட்கறது இல்லை. ஏன்? நான் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறேன், ஆனால் நீங்கள் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள். இதுதான். நம்மளோடு யாராவது பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது நம்மால் அவர்களுடன் முழுமையாக ஈடுபடுத்த முடியாது. ஏனென்றால் நமக்குள் இருக்கக்கூடிய புத்தி அதை ஆராய ஆரம்பித்து விடும். இது சரியா, இது தவறா, ஆம் இல்லை, ஆம் இல்லை, yes or no, yes or no, அப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளுடைய மனதை நாம் ஆராய்ச்சிக்குள்ள அணைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல நல்லா கவனிச்சு பாருங்க. நாம் ஆம் என்று சொல்லும் பொழுது இந்த மனது மிகவும் அமைதியாக, உடலில் ஒரு ஓய்வும் மனதில் ஒரு தெளிவும் இருக்கும். அதை நாம் நோ என்று சொல்லும் பொழுது, உங்களுக்குள் நோ என்று சொல்லும் பொழுது பாருங்கள், மனதில் ஒரு சிறிய இறுக்கம் ஏற்படும். இந்த இறுக்கம் தான் மன அழுத்தத்துக்கு நம்மளை கொண்டு செல்வது. இந்த ஆம் இல்லை என்பது நமக்குள்ளும் நாம் வீட்டிலும் ஆரம்பிக்கும், நம் தொழில் செய்யும் இடத்தில் ஆரம்பிக்கும், நம் பிள்ளைகளோடு ஆரம்பிக்கும், நம் குடும்பத்தோடு ஆரம்பிக்கும். யாரு கூட நம்ம கலந்திருந்தாலும் சதா இருபத்தி நாலு மணி நேரமும் ஆம் இல்லை என்ற இந்த அனலிட்டிக்கல் அனாலிசிஸ் போய்கிட்டு இருக்கு.
ஆக அமைதியை தேடும் பொழுது மிக மூன்று விஷயங்களை நாம் கண் கண்டிப்பாக நாம அதை கவனிக்கணும். மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்பட்ட அடிப்படையான நம்மளுடைய இந்த உடல், அதை அடுத்து நம்மளுடைய மனம், அதை அடுத்து நம்மளுடைய உணர்வுகள். அதை நம்ம ஆத்மான்னு சொல்லலாம், பேரின்ப நிலைன்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். இப்ப இன்னைக்கு பல இடங்கள்ல நம்ம யோகா யோகா அப்படின்னு சொல்றோம். யோகா என்றாலே எளிமையாக பகவான் சொல்றது பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். யோகா அப்படின்னா ஒரு இணைப்பு, யோகஸ்த குருகர்மானி. எந்த ஒரு செயலை நாம் செய்கிறோமோ அந்த செயலோடு நூறு சதவிகிதம் நாம் இணைந்திருப்பதுதான் யோகா. அப்போ உடலாகப்பட்டது மனதோடு இணைந்திருக்கணும். உடலும் மனதும் இணைந்திருக்கும் பொழுது நம்மளுடைய செயல் நூறு சதவீதம் நம் ஆன்மாவோடு இணைந்து ஒரு நல்ல வெளிப்பாட்டை நம்மளால் காட்ட முடியும். இந்த வட்டமாகப்பட்டது ஒரு சுழற்சி. அப்போ இந்த உடலையும் மனதையும் இணைக்கிறதுக்கு நமக்கு ஒரு பாலம் வேணும். அது எது? இந்த உலகத்திற்கு வந்ததும் நாம் செய்த முதல் காரியம் என்ன? உலகத்துக்கு வந்ததும் நான் செய்த முதல் காரியம் என்னன்னு கேட்டா, முழுக்க நாம் சிந்திப்பது நான் அழுதுங்க. இந்த அழுகைக்கு முன்பு நாம இன்னொரு அழகான ஒரு காரியம் செஞ்சோம். அதுதான் ஒரு ஆழ்ந்த உள்மூச்சு உள்ள எடுத்தோம். இந்த தாயினுடைய தாயினுடைய கருவிலிருந்து நாம் வெளிவரும் பொழுது இந்த உலகத்தை பார்த்ததும் நாம் எடுத்தது ஒரு ஆழ்ந்த சுவாசம். இந்த கடைசியாக நம்ம செய்ய போற காரியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாலும் நாம் செய்யக்கூடியது ஒரு ஆழ்ந்த வெளிமூச்சு விட போறோம். அப்போ இந்த உள் நம்மளுடைய வாழ்க்கையானது இரண்டு இந்த சுவாசங்களுக்கு நடுவுலதான் இருக்கு. ஒரு உள்மூச்சிற்கும் ஒரு வெளிமூச்சிற்கும் நடுவில் இருக்கு. அப்போ இந்த காலகட்டத்துல நான் பல பேரை சந்திச்சிருக்கேன். கேட்பாங்க, ஏங்கம்மா இவ்வளவு அழகான வழக்கறிஞர் தொழில்ல நீங்க வந்து இதை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியும் இல்லையா, ஆன்மீக பணிக்கு போறோம்னாலே ஏதோ பிழைக்க தெரியாதவங்க நம்மள நினைச்சுக்கிறாங்க. இந்த வழக்கறிஞர் தொழில் இவ்வளவு நல்லா காசு சம்பாதிக்கிற இந்த தொழிலை விட்டுட்டு நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அம்மா திடீர்னு எல்லாத்துக்கும் போய் மூச்சு பயிற்சி சொல்லி கொடுக்குறாங்களே. கேட்பேன், நீங்க மூச்சு பயிற்சி, ஆமா போங்கம்மா, மூச்சு எடுக்கிறக்கே நேரம் இல்லை. மூச்சு எடுக்கிறக்கே நேரம் இல்லாமல் நாம் வேலை செய்து கொண்டு இருப்பதால் தான் இந்த அமைதி பங்கம் விளைவிக்கிறது. நமக்குள் இந்த அமைதிக்கான குறைபாடு ஏற்படுகிறது. ஒரு சுவாசம் எடுக்கும் பொழுது ரொம்ப அழகா அம்மா அறிமுக உரையில சுவாசத்தை உள்ள எடுத்து வெளிவிடுங்கன்னு சொன்னாங்க. ஆழ்ந்த மூச்சு நாம் உள்ள எடுக்கும் பொழுது நமக்குள் ஆழ்ந்த ஓய்வு, ஆஹ் மிக நிறைந்த இறை சக்தி, பிராண சக்தி நமக்குள்ள உள்ள போகிறது. பிராண சக்தி அப்படின்னாலே நம்மை இயக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. இது வந்து ஆக்சிஜனோ நைட்ரஜனோ கார்பன் டை ஆக்சைடோ மினரல்ஸோ அல்ல. இந்த பிராண சக்தி எப்பொழுது அதிக நிலையில இருக்கோ, உச்ச நிலையில இருக்கோ, அதை யார் சீர்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களிடம் அவர்களிடம் நேர்மறை சக்தி அதிகமாக இருக்கும். அவர்களை சுற்றி நேர்மறை சக்தி அதிகமாக இருக்கும், இறை சக்தி அதிகமாக இருக்கும். அவர்கள் எங்கு வருகிறார்களோ அங்கு மக்கள் மிகவும் ஆனந்தத்தையும் அமைதியும் பெறுவார்கள். அப்போ இந்த பிராண சக்தியை நாம அதிகப்படுத்தக்கூடிய, நமக்கு உதவி செய்யக்கூடியதுதான் சுவாச பயிற்சிகள், தியானங்கள். நல்ல நேர்மறை சக்தி நமக்குள்ள அதிகமாகும் பொழுது ஆழ்ந்த உள் அமைதிக்குள், இன்வர்ட் ஜேர்னின்னு சொல்லுவோம். நாம எப்பவும் பாருங்க, இந்த ஐந்து புலன்களை வந்து வெளியிலேயே தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த கண்களாகட்டும், மூக்காகட்டும், காதாகட்டும், தொடு உணர்வு, நாக்கு, இந்த எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில என்ன நடக்கிறது, இந்த ஐம்புலன்களையும் நாம் நமக்குள் கொண்டு வந்து ஆழ்ந்த அமைதிக்குள் கொண்டு செல்வதுதான் தியானம். அப்போ தியானித்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தன்னையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தையும் அமைதி அமைதிக்குள் கொண்டு செல்கிறார்கள். ஒரு இரண்டு நபர்கள் பயிற்சி எடுக்காதவங்க, தியான பயிற்சி செய்யாதவங்க, அவர்களுடைய உரையாடலுக்கும் ஆன்மீக சிந்தனையாளர்களுடைய உரையாடலுக்கும் நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா, இவர்கள் தனிப்பட்ட விஷய, தன்னுடைய அந்தரங்க விஷயங்கள் தான் பேசிக் கொண்டிருப்பார்கள், பொருள், பணம். ஆனால் ஆன்மீகவாதிகள் உலகம் சார்ந்த சிந்தனையில் நம் ஐயா வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொன்னது போல இந்த உலக அமைதிக்காக நாம் உழைக்க வேண்டும் ஒவ்வொருவரும். அவர் அதைத்தான் எடுத்து சொன்னார். நீங்க ஆன்மீகத்துக்குள் வரும் பொழுதுதான் இந்த உலக சிந்தனை, எல்லாரும் வளமுடன் வாழ வேண்டும் அப்படிங்கக்கூடிய சிந்தனை நமக்குள் வருகிறது. அப்போ உலகம் அமைதியை சார்ந்து போகிறது. இந்த சுவாசத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறைவன் இயற்கை நம்பால் மிகவும் கருணை கொண்டது. இறைவன் மிகவும் கருணை கொண்டவன், இயற்கை மிகவும் கருணை கொண்டது. பொதுவாகவே பாத்தீங்கன்னா இரண்டு முக்கியமான அவயங்கள் மிகப்பெரிய அளவில் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார்
இறைவன் கொடுத்திருக்கிறார்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம மூன்று விஷயங்களில தினமும் அன்றாடம் சில விஷயங்கள் நச்சுத்தன்மைகளை உள்ள எடுத்துக்கிறோம். எல்லாரும் தினமும் குளிக்கிறோம், சோப்பு போட்டு புற உடலை குளிக்கிறோம். ஏன்? அன்றாடம் வெளியில போயிட்டு வரும்போது இந்த உடல் அசுத்தப்படுது, தூங்கி எழுந்திருக்கும் போது உடல் அசுத்தப்படுகிறதுன்ட்டு நாம நீரால உடலை தூய்மைப்படுத்திக்கிறோம். அதே போல நாம் பலரோடு பழகும் பொழுது சில வார்த்தைகள் நமக்குள் மனதில் நச்சுத்தன்மைகளை கொண்டு போகும். இந்த மனதுக்கு பாத்தீங்கன்னா பொதுவாவே சில இயல்பு நிலைகள் இருக்கு. முதல்ல நான் சொன்னது போல ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிடும். இது சரியா தவறா, இப்பவே நிறைய பேர் ஆரம்பிச்சிருப்போம். சில நேரம் தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிட்டோம்னா அதுல மனசு உடனே அதை பற்றி சிந்திச்சு பேசுபவரிடமிருந்து விலகி சென்று விடும். இரண்டாவது நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா உணர்ச்சி வயப்படுறது. உடனே அந்த சூழ்நிலையில ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி அந்த உணர்ச்சியால நம்மளை இழந்து விடுறது. அப்போ என்ன நடந்தது அப்படி அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. மூன்றாவது நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் வந்து உங்களை சந்திச்சதும் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய அனைவரும் ரொம்ப அருமையா இந்த ஈடுபடுத்திட்டு வந்துட்டு இருக்கீங்க, எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. இதுல சுசீலா அம்மா இருக்காங்க, மாலதி அம்மா இருக்காங்கன்னா மாலதி அம்மா பார்த்து சொல்றேன், ஐயோ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்குங்கம்மா, உங்களுடைய பேச்சு நல்லா இருக்கு, நீங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய இதை கேட்க ஆவலா இருக்கு. இப்படி நான் ஒரு பத்து நல்ல வார்த்தை அவர்களை பார்த்து நான் பேசுகிறேன். அப்போ மாலதி அம்மா கேட்டா எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆஹா ரொம்ப முகம் மலர்ந்திருக்கும் இந்நேரம், இத்தனை பேர்த்துல என்னோட பேரை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு முகத்துல ஒரு மலர்ச்சியும் சந்தோஷமும் வரும். இவ்வளவு அருமையா பத்து நல்ல வார்த்தைகளை சொல்லிட்டு நான் அவங்கள பார்த்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஆனா மாலதி அம்மா, ஆனா மாலதி அம்மா அப்படின்னு சொல்லி நான் நிறுத்திட்டேன்னு வைங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன அம்மா நம்மளை பத்தி பத்து நல்ல வார்த்தைகளை சொன்னாங்க, ஆனால் ஆனான்னு சொல்லி ஏதோ உன்னை நிறுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி அன்று இரவு படுக்கைக்கு செல்லும் வரை அந்த ஆனா என்ன, என்னத்த ஆனான்னு சொன்னாங்க, என்னத்த ஆனான்னு சொன்னாங்க, எதை சொன்னாங்க, முகத்தை சொன்னாங்களா, உடைய சொன்னாங்களா, கல்விய சொன்னாங்களா, செயலை சொன்னாங்க, ஏதோ ஒன்றில் அந்த மனம் அதையவே சுழன்று வந்துகிட்டு இருக்கு. அப் பத்து நல்ல வார்த்தையை மறந்துட்டாங்க. இதைத்தான் எளிமையா நம்ம சொல்றது கிளிங்கிங் டு நெகட்டிவிட்டி. இயல்பாவே நம்ம மனம் யார் நம்மை பாராட்டி உயர்த்தி சொல்லி இருந்தாலும் அதை தவிர்த்து எதிர்மறையான சில சிந்தனைகளை இழுத்து பிடிச்சுக்கும். அப்போ இந்த அனலிட்டிக்கல் மைண்டு, இந்த எமோஷனல் மைண்டு, இந்த கிளிங்கிங் டு நெகட்டிவிட்டி, இந்த மூன்று நிலைகளிலிருந்தும் நம்மை சீர்படுத்துவது நம்மளுடைய சுவாசம். இந்த சுவாசம் என்பது மூன்று உணர்ச்சிகளுக்கு கொண்டு செல்லக்கூடியது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தியானம் பண்ணி ஆழ்ந்த மூச்செடுத்து நன்றாக ஒரு பத்து நிமிடம் நாம் ஓய்வெடுத்து இருக்கும் பொழுது நம்மளுடைய சுவாசமாகட்டும் நம் மனமாகட்டும் பறந்து விரிந்து இருக்கும்.
அதே போல கோபம் வரும் பொழுது நம்மளுடைய சுவாசத்தை கவனிச்சு பாருங்க. கோபம் வரும் பொழுது நம்மளுடைய சுவாசம் மிக வேகமா இருக்கும், ஃபயரிங்கா இருக்கும். என்ன நம் சிந்தனையில் போய்கிட்டு இருக்குங்கிறது நம்ம இழந்த நிலையில இருப்போம். துக்கமா இருக்கும் பொழுது பாருங்க, சுவாசமே இருக்காது. தொண்டையில இருக்கிற சக்கரை அடைச்சிக்கும், சுவாசமே வராது. இங்க ஏதோ ஒண்ணு என்ன சோக்கிங் பண்ணுது. அப்போ இந்த மூன்று நிலைகள், இந்த தாள கதி நம் சுவாசத்தோடு இணைஞ்சிருக்கு. இதைத்தான் நாம வந்து இயற்கையோட சேர்த்தி சொல்றோம். இயற்கையிலும் எல்லாம் சுழற்சி வடிவில் இருக்கு. காலையில பகல் வருது, இரவு வருது, எல்லா நிலையும் பார்த்து பசி வருது, உணவு கிடைக்கிறது, தூக்கம் வருது, விழிப்பு வருது. இப்படி ஒன்றும் ஒன்றும் ஒரு சுழற்சியில் இருக்கு. இந்த சுழற்சியினுடைய அடிப்படையில தான் மனிதன் இயங்குகிறான். இந்த அடிப்படையில தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த நூத்தி எண்பது நாடுகள்ல அமைதியை நம்ம பரப்பி கொண்டு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அமைதியை பரப்பி கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்படின்னா இந்த சுழற்சியினுடைய அடிப்படையை உணர வைத்து சுவாசத்தை நீ உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்லி அந்த சுவாசத்தின் மூலமாக தான் இந்த சுதர்சன கை கிரியா பயிற்சி நாம் அனைவருக்கும் கொண்டு சென்று கொண்டிருக்கோம். ஆக இந்த உலகம் அமைதியை நாடி செல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுள் இருக்கும் அந்த அமைதியை உணர்ந்து கொள்ள வேண்டும். தன்னுள் இருக்கும் அமைதி பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மீனை உதாரணமா எடுத்துட்டோம்னா, ஒரு மீனானது தன்னையும் சுத்தம் ப பண்ணிக்கொண்டு தான் இருக்கும் அந்த நீர் நிலையையும் சுத்தம் பண்ணக்கூடியதுதான் மீன். அது போல நாம் நம்மையும் அமைதிப்படுத்தி அந்த அமைதி பேராற்றலை உலகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டும். இந்த அடிப்படையில தான் நாம இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த அமைதியை எல்லா தரப்பு ஆன்மீகவாதிகளோடும் இணைந்து நாம் ஒருவரும் இது மாதிரி ஒன்று கூடணும். எனக்கு இன்றைக்கு மிகவும் ஒரு பெரிய ஆனந்தம். ஆன்மீகவாதிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். நாற்பது வருடங்கள் கம்போடியாவில இருந்த போராட்டத்தை குருதேவர் இந்த அமைதி வழியில தான் அங்க கொண்டு போய் அவங்கள அந்த போராட்டத்தை நிறுத்தி கருவிகளை கீழே விடணும். கையில கன் எடுக்கிறதுனால எந்த வித பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு சால்வும் நம்மளுக்கு கிடைக்காது. ஒன்றே ஒன்று நான் சொல்லிக் கொள்கிறேன், இன்று இருக்கக்கூடிய வேறுபாடுகள், இந்த அழுத்தம் ஏன் வருகிறது என்றால், இன்னும் மக்களிடையே ஒரு தொற்று வியாதி போல இனம், ஜாதி, மதம், இறை அப்படிங்கக்கூடிய பிரிவுகளை நாம் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் இன்றைய தினம் இந்த பிரிவுகள் எல்லாம் வெளிப்படையாகத்தான் எங்கள் உள்ளே இல்லை. நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஜாதி மதம் அற்றாத இந்த உலகத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று இந்த ஒவ்வொருவரும் அவர்களுடைய செயல்களை செயலாற்றி நாம் மீண்டும் சந்திப்போம் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தற்சமயம் நான் இலங்கையில் பணி செய்து கொண்டிருக்கிறேன் இங்கே. அதனாலதான் மிகவும் ஒரு பெரிய வாய்ப்பு குருதேவர் கொடுத்திருக்கிறார்.
உங்கள் அனைவருக்கும் நன்றி.
மிக்க நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். நேர மேலாண்மையோடு சிறப்பான குறைந்த நேரத்துல சிறப்பான ஒரு உரை கொடுத்துட்டீங்க அம்மா. அஹ் அம்மா வந்து இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒன்னே ஒண்ணு சொன்னீங்க, அது ரொம்ப சிறப்பு. இந்த உலகமே ஒரு பானை, அதுல வந்து சோறு, அதுல ஒரு அரிசி வேகாட்டா கூட ஒண்ணுமே வெந்திருக்காது. ஒரு அரிசி வெந்துருச்சுன்னா அந்த பானை ஃபுல்லா எல்லா சோறும் வெந்திருக்கும். அப்ப ஒரு ஒரு மனிதனும் தனி மனிதனும் அமைதி ஆயிட்டாங்கன்னா இந்த உலகமே அமைதிக்கு வரும். அந்த தனி மனித அமைதிக்கு என்ன, எதனால அந்த பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்க வந்து பிறக்கும் போதும் ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்து வாரோம், அந்த மூச்சு கடைசியா இறக்கும் போது வெளியே போகுது. அப்ப இந்த மூச்சுக்குள்ளதான் நம்ம காலங்கள் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறத அம்மா ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. நம்ம கிட்ட ஒரு நேர்மறை சக்தி இருக்கும்போது நம்மளை சுத்தி இருக்கிறவங்ககிட்டயும் அந்த அமைதி ஆனந்தத்தை நம்ம பெற முடியும். அப்போ நம்ம ஆழ்ந்த மூச்சு பயிற்சி, தியானம் இதுக்குள்ள நம்ம வரும்போது நம்மளாலதான் இந்த அளவுக்கு, அதை எல்லாரையும் சொல்ல, நிறைய பேர் இந்த அளவு இருக்கிறதுனாலதான் இந்த ஆனந்தம் இங்க நிலைச்சிட்டு இருக்குங்கிறத அம்மா ஆழமா சொன்னீங்க. இதுல மூணு விஷயத்த நீங்க ஆழமா கொடுத்துட்டீங்கம்மா. அதாவது நம்ம உடலை வந்து நம்ம தூய்மை பண்றோம், அன்னன்னைக்கு வெளியில போயிட்டு வரோம்னு தூய்மை பண்றோம். அப்ப அந்த மனதுலயும் நமக்கு நச்சுத்தன்மை இருக்குது. அப்ப எதனால அப்படின்னா நம்ம உணர்ச்சி வயப்பட்டு நம்ம நாம இழக்கிறோம் உணர்ச்சி நிலைக்கு போகும்போது. அப்ப நம்ம நம்மளோட பேச்சு, நம்மகிட்ட நல்ல வார்த்தை, இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கும்போது நம்ம நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்த கூட சொன்னீங்க. இப்ப மாலதி அம்மாவை பத்தி நான் பத்து நல்ல விஷயம் சொல்லிட்டு ஆனான்னு ஒண்ணு சொன்னேன்னா அந்த ஆனான்னு என்ன சொன்னாங்க, அந்த பத்து நம்மகிட்ட நல்லது சொன்னாங்களேன்னு நினைக்க மாட்டேங்கிறோம் மனம். அந்த ஆனாங்கிற அந்த நெகட்டிவை தான் நமக்குள்ள ஓடுது அப்படின்றத சொல்லி கண்டிப்பா நம்ம அந்த மூச்சு பயிற்சியில நீங்க அந்த சுதர்சன கிரியா அந்த மூச்சு பயிற்சியை பத்தி சொல்லி குருதேவோட சிறப்பான அந்த கம்போடியா போரை நிறுத்தினது, இந்த மூச்சு பயிற்சினாலும் தியானத்தினாலும் எவ்வளவு அமைதி கிடைக்குது, நம்ம உடல்ல எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் ரொம்ப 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 சிறப்பான ஒரு சிந்தனை உரை கொடுத்திருக்கீங்கம்மா. எங்களுக்கு ஆழமான ஒரு உரை, வாழ்த்துக்கள். இந்த இத்தகைய சிறப்பு வாய்ந்த உரை கொடுத்த அம்மா அவங்கள நம்ம எல்லாரும் வாழ்த்துறோம். வாழும் கலை யோகால இருந்து அம்மா சிறப்பான உரை கொடுத்தாங்க. அம்மா அவர்களும் அவர்களது வாழும் கலை அமைப்பை சார்ந்து இணைந்து தொண்டாற்றும் அன்பர்கள் அனைவரும் அவர்களது அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அஹ் மிக்க மிக்க நன்றி அம்மா. ஒரு ஆழமான சிந்தனை உரை. நன்றி நன்றி. வாழ்க வளமுடன் அம்மா.
நன்றி அம்மா, நன்றி.
வாழ்க வளமுடன். அடுத்த நிகழ்வை தொடர ரோசரி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன் அம்மா.